Rajini sir, I miss you so much sir.
என்ன சார், அவரே ஒரு அற்புதம் தான். அவர் நமக்கு கிடைச்சது வந்து நம்மளோட வரம்.
நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம், அவரு நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நான் சொல்றேன்.
யார பத்தியும் இதுவரைக்கும் தப்பா பேசினது இல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினி சார்.
வணக்கம் நண்பர்களே. தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் தனது அரசியல் பிரவேசத்தை அறிவித்ததிலிருந்தே அவரை விமர்சனம் செய்து வருபவர்களில் director karu.palaniyappan குறிப்பிடத்தக்கவர். இவர் எந்த மேடைகளில் ஏறினாலும் தலைவர் ரஜினி அவர்களை விமர்சிப்பதையே குறிக்கோளாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் சினிமாவில் படங்கள் இயக்கி வந்தபோது ரசிகர்களுக்கு யார் என்றே தெரியாமல் இருந்து வந்த இந்த கரு.பழனியப்பன் தலைவர் ரஜினி குறித்து பேசத் தொடங்கிய பிறகுதான் வெளிச்சத்துக்கு வந்தார். இப்படி ஒரு இயக்குனர் தமிழ் சினிமாவில் இருந்தாரோ என்று ரசிகர்கள் புரிந்து கொண்டார்கள். இப்படிப்பட்ட கரு.பழனியப்பன் நானும் ரஜினி ரசிகன்தான் என்று சொல்லிக் கொண்டு வருவதோடு நான் இப்போது வரை ரஜினியின் ரசிகன்தான், ஆனால் சினிமாவில் மட்டும்தான் என்கிறார். அந்த வகையில் அவர் அரசியலுக்கு வருவதை நான் விரும்பவில்லை. நடிகர் நடிகராகவே இருக்க வேண்டும் என்று பாரதி ராஜா டீமுடன் சேர்ந்து கொண்டு தலைவர் ரஜினி அவர்களை விமர்சித்து வருகிறார். ஆரம்பத்தில் தனிப்பட்ட முறையில் வீடியோக்களும் வெளியிட்டார். இதனால் தலைவரின் காவலர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். அது மட்டுமின்றி ரஜினியினால் சினிமாவை போன்ற அரசியலில் வெற்றி பெற முடியாது என்றும் மேடைகளில் அடித்து சொல்லி வந்தவர்தான் இந்த கரு.பழனியப்பன். அப்படிப்பட்ட அவரே இப்போது ரஜினி குறித்து நான் கணித்தது தவறாகிவிட்டது. அதாவது நான் படித்து வந்த காலகட்டத்தில் எனது நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த போது இன்னும் பத்து ஆண்டுகளில் ரஜினியின் மார்க்கெட் போய்விடும், ஆனால் இளையராஜா மட்டும் அப்போதும் மார்க்கெட்டில் நின்று கொண்டிருப்பார் என்று பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் பத்து ஆண்டுகள் கழித்து பார்த்தால் நாங்கள் கணித்தது தவறாகிவிட்டது. அதாவது அதை அடுத்து இப்போது இருபத்தெட்டு ஆண்டுகள் ஆகிவிட்ட போதும் ரஜினி மார்க்கெட்டில் உச்சத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இளையராஜாவின் மார்க்கெட்டு தான் போய்விட்டது என்று ஒரு மேடையில் பேசினார். அப்படி கரு.பழனியப்பன் என்ன பேசினார் என்பதை இந்த ஆடியோவில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், வியாபாரத்தின் உச்சத்தில் இருக்காங்க ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருடைய வீழ்ச்சியை நம்ம பார்க்க போறோம், நம்ம இருப்போம் அதை பார்க்க. அப்ப யாருடைய வீழ்ச்சியை பார்க்க போறோம் அப்படின்னா, ரஜினிகாந்துக்கு ரசிகனாவோ கமலஹாசன் ரசிகனாவோ மாறுபட்டு இருந்தாங்க எல்லாருமே ஒரு இடத்துல மாறாம இருந்தோம். ரஜினிகாந்த், இளையராஜா இந்த இருவர் யாருடைய வியாபார வீழ்ச்சியை நம்ம பார்ப்போம் அடுத்த பத்து வருஷத்துக்குள்ள அப்படின்னா ரஜினிகாந்தின் வீழ்ச்சியை தான் பார்ப்போம்னு நாங்க ஏகமனதா முடிவெடுத்தோம். ஏன்னா இளையராஜா அப்பேற்பட்ட ஆளு. இளையராஜா எப்படி வியாபாரத்துல குறைவாரு? இளையராஜா எப்படி மாற்ற ஒரு ஆள் எப்படி வியாபாரத்துல வர முடியும்? கவனிக்கணும் நீங்க.
இளையராஜாவுக்கு மாற்ற எப்படி ஒரு ஆள் வர முடியும்? இல்லை, வியாபாரத்தில் இளையராஜாவுக்கு மாற்ற ஒரு ஆள் எப்படி வர முடியும்? ஏன்னா வெறும் இளையராஜாவை போட்டு ராகதேவனின் இசையெல்லாம் தமிழ்நாட்டுல எல்லா ஏரியாவும் வித்துரும். அதுல யார் நடிச்சிருக்கா யார் நடிக்கலன்னா கேள்வியே கிடையாது. அவர் வேற வஞ்சகம் இல்லாம ரஜினிகாந்துக்கு ஒரு இசை, ராமராஜனுக்கு ஒரு இசையெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒண்ணுதான், யார் வந்தாலும் ஹிட்டு தான். அப்படி இருக்கும்போது நாம் ரஜினிகாந்தின் வியாபார வீழ்ச்சியை தான் பார்ப்போம். வயசாயிருச்சு, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்ன ஆவார் இவரு? இவ்வளவு தீவிர ரஜினிகாந்த் ரசிகனா இருக்க நாங்க எடுத்த முடிவு அது. ஆனா அதற்கு பிறகு அதை பேசி இருபத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சு. அதற்கு நேர்மாறா காலம் வேற ஒண்ணு வச்சிருந்துச்சு. ரஜினிகாந்த் இன்னைக்கு வரையும் வியாபாரத்தின் உச்சத்துல இருந்துகிட்டே இருக்காரு. இன்னைக்கு வரையும் ரஜினிகாந்த் ரசிகர் நான் இருந்துகிட்டே இருக்கேன் நடிக்கும் போது.
இப்படி காலத்தின் மாற்றத்தை புரிந்து கொண்டு தற்போது இதுபோன்று பேசியிருக்கிறார் கரு.பழனியப்பன். ஆனபோதும் சினிமாவில் வெற்றி பெற்ற ரஜினியினால் அரசியலில் வெற்றி பெற முடியாது என்றும் இவர் பேசிக்கொண்டு திரிகிறார். ஆனால் இருபத்தெட்டு வருடங்களுக்கு முன்பு ரஜினியின் மார்க்கெட் குறித்து இவர் கணித்தது எப்படி தவறாகி இப்போது வரை தலைவர் ரஜினி உச்ச நட்சத்திரமாகவே மின்னிக் கொண்டிருக்கிறாரோ, அதேபோல்தான் கரு.பழனியப்பன் போன்றவர்களின் கணிப்புகளை மீறி தலைவர் ரஜினி அவர்கள் அரசியலிலும் பிரகாசமாக ஜொலிப்பார். அப்போதும் இதே போன்று எங்களின் கணிப்பு தவறாகிவிட்டது, சினிமாவைப் போலவே அரசியலிலும் ரஜினி நம்பர் ஒன் ஆகிவிட்டார், வெற்றி மேல் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். இதுதான் எதிர்கால ரஜினியின் அரசியல் இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பாடமாக போகிறது.
இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.